ஒன்று இவங்க இல்லைன்னா அவங்க. விஜய் போடும் தேர்தல் கூட்டணி கணக்கு. தவெக தலைவர் விஜய் தமிழ்நாட்டில் காங்கிரஸ் கட்சிக்கும் பாண்டிச்சேரியில் என்ஆர் காங்கிரஸ் கட்சியும் கூட்டணியில் இழுக்க வியூகம் வகுத்து வருகிறார். தற்போது சட்டமன்ற தேர்தல் இன்னும் ஆறு மாதத்திற்கும் நடக்கவுள்ள நிலையில் தமிழ்நாட்டில் ஒவ்வொரு நாளும் அரசியல் களம் சூடு பிடித்து வருகிறது. தமிழக வெற்றி கழகத்தை பிரபல நடிகர் விஜய் தொடங்கிய போதே இந்த பரபரப்பு அதிகமாக இருந்தது. திமுகவை அரசியல் எதிரி என்றும் பாஜகவை கொள்கை எதிரி என்றும் விமர்சித்து அரசியலை முன்னெடுத்து வரும் விஜய் ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு என்று வெளிப்படையாகவே அழைப்பை விடுத்தும் இதுவரை எந்த கட்சியும் அவருடன் கூட்டணி சேரவில்லை. அதே சமயம் விஜய் தரப்பினர் காங்கிரஸ் கட்சியுடன் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு வருவதாக தொடர் தகவல் வெளியாகி வருகிறது. நேற்று புதுச்சேரியில் பேசிய தவெக தலைவர் விஜய் புதுச்சேரி முதலம முதலமைச்சர் மு ரங்கசாமியை பாராட்டும் விதமாக பேசினார். புதுச்சேரி காவல்துறை அளித்த பாதுகாப்பு குறித்து பாராட்டினார். ஆளுங்கட்சியான திமுகவிற்கு கடும் சவால் அளிக்க வேண்டுமென்றால் அவர்களின் கூட்டணியை உடைப்பதே விஜயின் முதல் திட்டமாக உள்ளது. இதனால்தான் அவர்களது பக்கம் இருக்கும் தேசிய கட்சியான காங்கிரஸை தங்கள் பக்கம் கூட்டணிக்குள் கொண்டு வர நடவடிக்கையில் இறங்கியுள்ளார் விஜய். அதே சமயம் பாண்டிச்சேரியில் பாஜகவின் கூட்டணியில் உள்ள அனைத்திந்திய என்ஆர் காங்கிரஸ் கட்சியும் தங்கள் பக்கம் இழுக்க வியூகம் வகுத்து வருகிறார் நடிகர் விஜய். காங்கிரஸில் இருந்து பிரிந்து சென்று தனிக்கட்சி தொடங்கி பாண்டிச்சேரியில் ஆட்சியை பிடித்தவர் முதலமைச்சர் ரங்கசாமி. அவர் காங்கிரசுக்கு எதிராக பாஜகவுடன் கூட்டணி அமைத்து தற்போது ஆட்சியை பிடித்துள்ளார். தற்போது வரை காங்கிரசும் என்ஆர் காங்கிரசும் விஜய் பக்கம் சாயவில்லை. இரண்டு கட்சிகளையும் தன் பக்கம் விஜய் இழுப்பது என்பது அசாத்தியமானதாகும் அரசியலில். தமிழ்நாட்டில் காங்கிரஸ் தங்கள் பக்கம் வராவிட்டால் பாண்டிச்சேரியில் என்ஆர் காங்கிரஸையாவது தங்கள் பக்கம் இழுக்க <clears throat> தவெக தீவிரம் காட்டி வருகிறது. இப்போது சட்டமன்ற தேர்தல் நெருங்க தமிழ்நாட்டில் அரசியல் சதுரங்கம் எதிர்பாராத அளவு நகரும் என்றே கருதப்படுகிறது. மேலும் முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் தவெகவில் இணைந்துள்ள நிலையில் அவரைப் போல பல அனுபவம் வாய்ந்த மற்றும் ஓரங்கட்டப்பட்ட அரசியல் தலைவர்களையும் தங்கள் பக்கம் இழுக்கவும் <clears throat> Vijay முடிவு செய்துள்ளார். ஆனால் அவரது திட்டம் தவெகவுக்கு பலன் அளிக்குமா என்பதை தேர்தல் முடிவை வெளிப்படுத்தும். மேலும் கூட்டணி பேச்சுவார்த்தையும் தமிழ்நாட்டில் பிற கட்சிகளுடன் தீவிரமாக தவெக நடத்தி வருகிறது.